இனிய காலை வணக்கம். நகுலவதி லண்டனில் இருந்து. பொறிச்சொல் சொச்சம் சொச்சம் எழுநூற்றி முப்பத்தி ஓராவது. சாப்பிடும்போது கொஞ்சம் சொச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடியுங்கன்னு சொல்லுவா அம்மா. அதே போல் இவ்விடத்தில் நாங்கள் சொச்சமாக கறி, சோறு, பலகாரம் இவைகளை எல்லாம் அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு விடுவோம். அது நாளை நாளை பார்த்தா, அதாவது இன்றோ நாளையோ சமைக்கும்போது பார்த்தா இது என்ன கொஞ்சம் தானே என்னட்டு திரும்ப நாங்கள் புதிதாக சமைத்து சாப்பிடுவோம். அப்போது அது திரும்பவும் அப்படியே அந்த ஃப்ரிட்ஜில் சொச்சம் சொச்சமாக கிடந்துவிடும். அதே போல் துணிகளை வெட்டி போட்டு, அதாவது ப்ளவுஸுக்கு வெட்டும்போது மிச்ச சொச்ச சொச்ச துணிகளை எல்லாம் சேர்த்து சேர்த்து வைப்பது வழக்கம். எனது கணவரார் இதையெல்லாம் என்னத்துக்கு வச்சிருக்குன்னு பேசுவார். ஆனால் சில வேளைகளில் நமக்கு தேவைக்காக தேவைக்கு பயன்படுத்துவோம். சில வேளை அது அப்படியே இருந்துவிடும், தேவையில்லாதது போல ஒரு இடத்தில் குப்பையாக இருந்துவிடும். அகராதி பதங்களாக சிறப்பு என்ற ஒரு பதம் இருக்கிறது. அதாவது அந்த சொச்சம் சொச்சமாக வெட்டி வைத்த துண்டுகளை, துணிகளை நாங்கள் பொருத்தி அழகாக கால்மிதியாக தலானுறையாக பலவாறு தைப்பது வழக்கம் அந்த நாட்களில். இப்போதெல்லாம் அப்படி செய்வது இல்லை. மேன்மை உடையவர்கள், அதாவது படித்தவர்கள், மேன்மை உடையவர்களுடைய சொல்லுகளை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். அழகு என்ற ஒரு பதம் இருக்கு. அதாவது பூக்கள் எல்லாம் அழகாக பார்ப்பதற்கு இருக்கும், சிறு பொருட்கள் எல்லாம் அழகாக இருக்கும். இதிலே அழ அழகு, சிறப்பு, மேன்மை, தூய்மை, நன்மை இவையெல்லாம் அகராதி பத பதங்களாக வருகிறது. நாங்கள் எப்போதும் தூய்மையாக உடை அணிந்து நாங்கள் இருக்கும் இடத்தையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நாம் நன்மை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை கிடைக்கும் என்பதில் உறுதியான நம்பிக்கை உடையவள் நான். நன்றி, வணக்கம்.